ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனித வாழ்க்கையை பீடித்திருக்கும் துன்பங்களைக் கண்டு மிகவும் மனவேதனை அடைந்த புத்தர் மனம் மற்றும் புத்தியின் போக்கை ஆராய்ந்து அவற்றுக்கான நிவாரண முறைகளை கண்டறிந்தார். மனிதனை ஆசைகளின் சுழலுக்குள் இட்டுச் செல்லும் மனதின் தடுமாற்றங்களை அவர் ஆய்வு செய்தார். அவர் பகுத்தறிவின் வழிகளையும் ஆராய்ந்து பாரபட்சம் வேரூன்றும் பகுதிகளை கண்டறிந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தர்மம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி என்றுரைத்து தர்ம மார்க்கத்தையும் தயை மற்றும் பிரேமை தத்துவத்தையும் போதித்தார். புலன்களையும் உணர்ச்சிகளையும் புத்தியின் தந்திரங்களையும் வென்ற மாவீரன் என போற்றப்படும் இந்தியாவில் ஜைன மதத்தை ஸ்தாபித்த மகாவீரர் உறுதியான நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தங்கள் நிலைக்கும் தொழிலுக்கும் ஏற்ற கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று அவர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். எல்லா பொருட்களும் உயிரினங்களும் அவற்றுக்கே உரித்த வகையில் புனிதமானவை என்றும் மெய்யுணர்வு பாதையில் பயணிக்கும் யாத்ரீகர்கள் என்றும் அவர் அறிவித்தார். அவர்களை எப்படி இம்சித்தாலும் அந்த புனித பயணத்தில் தலையிடுவது போன்றதாகும் என்பதால் அது கவனமாக தவிர்க்கப்பட வேண்டும் என்றார். தெய்வீக அருளுரை அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு. புலன்கள் தத்தம் வழியில் செல்ல அனுமதிக்கப்பட்டால் எல்லா விதமான மாற்றங்களும் எதிர்வினைகளும் ஏற்படும். புலன்களின் ஏகத்துவத்தை சாதித்த பிறகே திவ்யமான ஆத்ம தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.